என் பிதாக்களை மாதிரி என்னை பயன்படுத்தணும்னு கேட்குறீங்களா? No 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 no. அவங்கள விட பெருசா உங்களை பயன்படுத்த போறார்.
ஆமென்.
பரலோகம் உங்களை குறித்து வச்சிருக்கிற கனவு, அவர் வச்சிருக்கிற திட்டம் அதுதான். நாம நம்ம லெவல்ல தான் பிளான் பண்ணுவோம். உன் நினைவுகள் என் வழிகள் அல்ல. உன் பிளான் வேற, என் பிளான் வேற. சரளமா என்னால முடியாது, வயசாயிடுச்சு, கர்ப்பமே செத்து போச்சு. அத்தானே யாரு? ஆபிரகாம். ஒண்ணு செய்யுங்க, ஆகார் சூட்டாவா தோத்துறான், அவதான் சரியான ஆளு தோத்துறான். ஆனாலும் நீங்க ஆகார கல்யாணம் பண்ணிக்கங்க, அவ மூலமா சந்ததி வரட்டும். என்ன ஒரு மனசுங்க, இரக்கமுள்ள மனசுக்காரி. ஏ சாராளே, நீ ஒண்ணு எனக்கு ஐடியா கொடுக்க வேணாம் தோதுறான். என் வாக்குத்தத்தம் நிறைவேறதுக்கு நீ ஒண்ணு ரூட்டு போட வேணாம், நீ ஒண்ணு ஆளை எழுப்பியெல்லாம் தர வேணாம். என் ஆளே நீதான், என் பிளானே நான் கிளவி பரவாயில்ல, நான் அவுட் ஆஃப் ஆர்டர் பரவாயில்ல, கற்பமே செத்து போச்சு பரவாயில்லன்றேன். அடிக்கடி பிளானை மாத்திக்கிறதுக்கு நான் ஒண்ணு நீ இல்லை, புதுசு புதுசா ஐடியா போடுறதுக்கு நான் ஒண்ணு நீ இல்லை. நான் கர்த்தர், நான் மாறாதவர்.
ஆமென்.
அழைப்பும் தேவனின் கிருபைகளும் மாறாதவைகள்.
ஆமென்.
உன்னை செலக்ட் பண்ணிருக்கிறேன்னா உன்னை கொண்டுதான் செய்வேன்.
ஆமென்.
இருக்கீங்களா?
ஆமென்.
ஏங்க, தேவனுக்கு ஒரு ஈசாக்கு வேணும், இருந்துட்டு போட்டோம், அதான் தரிசனம். அந்த ஈசாக்குக்கு அப்பா வேற அம்மா வேற, ஆபிரகாம் சாராள்னு இருக்கணும், இருந்துட்டு போட்டோம், இருந்துட்டு போட்டோம். என் கேள்வி என்ன your honour, இந்த ஆபிரகாமுக்கு வயசு 30, சாராளுக்கு வயசு 25ன்னு வச்சுக்கிருவோம். அப்பவே இவங்க ரெண்டு பேரையும் செலக்ட் பண்ணி ஒரு யங் கப்பிள், ஹalleluya, ஒரு இளம் தம்பதி, அவங்களை செலக்ட் பண்ணி அவங்க மூலமா ஈசாக்குங்கிற பிள்ளையை கொடுத்து என் திட்டம் நிறைவேறிச்சுன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே. 90வா துரத்தணும். ஒன்னு சொல்லட்டுமா? நீங்களும் நானும் யோசிக்கிற மாதிரி தான் செயல்படணுங்கிற அவசியம் தேவனுக்கு கிடையாது.
ஆமென்.
எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் கர்த்தருடைய கரத்தினால்.
ஆகும்.
ஞானிகளை வெட்கப்படுத்த உலகத்துக்கு சூப்பர் ஞானி தான் வேணும். ஆனா தேவனுக்கு ஒரு பைத்தியம் இருந்தா போதும்.
ஆமென்.
ஞானிகளை வெட்கப்படுத்த தேவன் உலகத்தில் பைத்தியங்களை தெரிந்து கொண்டார்.
ஆமென்.
உள்ளவைகளை அவமாக்க இல்லாதவைகளையும் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார்.
ஆமென்.